மக்களவைத் தேர்தலில் குஜராத் பாஜக வேட்பாளரான பிகாஜி தாக்கூர் போட்டியிலிருந்து மறுத்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் பாஜக வேட்பாளர் போட்டியிட மறுப்பு தெரிவித்திருக்கிறார். சபர்கந்தா தொகுதியில் பாஜக வேட்பாளராக பிகாஜி தாக்கூர் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் போட்டியிட மறுப்பு தெரிவித்திருப்பதால் அக்கட்சியினர் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். திடீரென தான் போட்டியிலிருந்து விலகுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். கௌதம் காம்பீர், ஜெயந்த் சின்ஹா உள்ளிட்டோரை தொடர்ந்து குஜராத் பாஜக வேட்பாளர் பிகாஜி தாக்கூரும் தேர்தலில் இருந்து விலகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. தாக்கூர் போட்டியிட மறுத்து விலகுவதாக அறிவித்திருப்பதால் அக்கட்சியினர் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். சபர்கந்தா தொகுதியில் பாஜக வேட்பாளராக பிகாஜி தாக்கூர் அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவர் போட்டியிட மறுப்பு தெரிவித்து விலகியிருக்கிறார். இது அக்கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.